It's like a closure, like a farewell. ரொம்ப சந்தோஷம். It's like AGS உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியா, அது மடிப்பாக்கம், குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ ஆகணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் டிராகனோட 100th டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம். கண்டிப்பாக 100th டே வரும், அந்த இதில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணுவோம், அதெல்லாம் நாங்கள் நினச்சோம்.
டிராகன் படத்தின் 100வது நாள் விழாவுக்கு கொண்டாடுவதற்கு ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாகவும் கல்பாத்தி அகோரம் கணேஷ் சுரேஷ் சார்பாகவும் வரவேற்பதில் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரும் வரவேற்கிறோம். இந்த படத்தின் captain of the ship Ashwath Marimuthu அவரையும் வரவேற்கிறோம். இந்த படத்தின் கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதன் அவர்களை வரவேற்கிறோம். பிரதீப் ரங்கநாதனோட குடும்பத்தினர் அவர்களும் வரவேற்கிறோம். KayaduLohar இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். AnupamaParameshwaran, Mysskin, இயக்குனர் மிஸ்கின், இயக்குனர் GauthamVasudevMenon, இயக்குனர் KSRavikumar, VjSiddhu, George Mariam என்று பல பல ஸ்டார்கள் இந்த படத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த படத்தின் இசையமைப்பாளர் திரு LeonJames மிக சிறப்பாக இசையமைத்து மிகப்பெரிய வெற்றியை செதுக்கியிருக்கிறார். இந்த படத்தின் கேமராமேன் பொம்மி ரெட்டி நிகேத் அவரையும் வரவேற்கிறோம். Editor Pradeep Raghav, art director Selvakumar, stunt Vicky மற்றும் இந்த படத்தின் creative producer Archana Kalpathi, associate creative producer Aishwarya Kalpathi, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த படத்தை வந்து கன்சீவ் பண்ணி உருவாக்குறதுக்கு பலம் தூணாக இருந்தாங்க. இந்த படத்தோட மியூசிக் ரைட்ஸ் வந்து எஸ்பிஐ மியூசிக் திரு சந்தோஷ் அவர்கள் வந்திருக்கிறார், அவர்களையும் வரவேற்கிறோம் எஸ்பிஐ மியூசிக் சார்பாக. ஸ்டார் விஜய் இந்த படத்தோட சேனல் பார்ட்னர், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த சேனல் பார்ட்னர், அவங்களையும் வரவேற்கிறோம். மற்றும் இந்த படத்தில் விநியோகஸ்தர்கள் ஏஜிஎஸ் நெட்வொர்க் வந்து இந்த படத்தை தமிழ்நாட்டில் விநியோகம் செய்தார்கள். மற்றும் எஸ் பிக்சர்ஸ், ஓவிஎம் இன்டர்நேஷ்னல், நார்த் இந்தியாவில் ஏஏ ஃபிலிம்ஸ், ஓவர்சீஸில் வந்து FARS and United India Exports distribute செய்திருந்தார்கள். ஆந்திரா தெலுங்கானா வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மற்றும் பூர்வி மிக்ஸ் பிக்சர்ஸ் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் செய்திருந்தார்கள். இந்த படத்தின் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் திரு வெங்கட் மாணிக்கம் அவர்களையும் வரவேற்று, distribution head mister Mahalingam, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் the media, பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். அண்ட் கடைசியாக பிரதீப் ரங்கநாதன் மற்றும் அஸ்வத் மாரிமுத்துவோட ஏகோபித்த ஃபேன்ஸ் அவர்களையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.
On behalf of AGS Entertainment, Kalpathi S. Agoram, Kalpathi S. Ganesh, Kalpathi S. Suresh, இங்கே வந்திருக்கும் எவ்ரி சிங்கிள் பர்சன், நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒரு படம் வந்து 100 டேஸ் அண்ட் ஒரு சூப்பர் ஹிட்டாகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு மேசிவ் டீம், அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்னைக்கு. So a big thank you to all of you for taking time and being with us for the whole function. We are truly blessed. ஏன்னா இது மாதிரி ஒரு beautiful film, commercial film and meaningful film வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் அண்ட் பிரதீப்க்கு ஒரு big thank you. And every cast, crew, technicians எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் thank you. Yeah.
இந்த 4 மணி நேரம் நான் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு மொமெண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்கு படத்துக்கு எவ்வளோ வேலை பார்த்துருப்போம். பட் இது எல்லாத்துக்கும் காரணமான ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தையும் இங்கே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதுன்றது thank you so much AGS production. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய ரெக்கக்னிஷனே அந்த அவார்ட், அந்த ஒரு ப்ரொடியூசர் கையிலையோ ஒரு ஹீரோ கையிலையோ டேரக்டர் கையில வாங்குறது. அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் thank you. And அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும் ஃபார் ஷுர். அது will make sure as a team. அதுக்கப்புறமா சின்ஸ் I think 100 day, இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் டிராகனுக்குன்னு எதுவும் இருக்காது. It's like a closure, like a farewell. ரொம்ப சந்தோஷம். It's like AGS உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியா அது, மடிப்பாக்கம், குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ ஆகணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் டிராகனோட 100th டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம். கண்டிப்பாக 100th டே வரும், அந்த இதில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணுவோம், அதெல்லாம் நாங்கள் நினச்சோம். அதெல்லாம் நடக்குது. நினச்சது மட்டும் இல்லை, அதுக்காக நிறையா உழைச்சிருக்கோம். அதுதான் இந்த ஸ்டேஜ். அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை, அவன் என்ன சொல்கிறது, அவன் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசாக பார்ப்போம் அப்படின்னும் போது இன்றைக்கி இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு பெரிய thank you. Love டுடேல இருந்ததை விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ், எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. நிறைய பார்க்குறேன், தண்ணி தரீங்க, நிறைய சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் ரொம்ப பெரிய இதுவாக பார்க்குறேன். அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் கூடுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போவோம். ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகும். அதை நான் வந்து I come and witness as a friend. And வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. அதை தாண்டி ஆங்கரிங் பண்ணவங்க, இந்த எனக்கு ரொம்ப ஹாப்பி. இங்கே இருக்கிற அந்த ரெயின் மேன்லேருந்து எங்கள் ஆஃபீஸ் பாய்லேருந்து எல்லாருக்கும் அந்த ஷீல்ட் போகிறது ரொம்ப, I think this is the moment we all waited for. And ஒரு மனநிறைவோட டிராகனோட ஜேர்னியை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. Love you all. Good night.